திரு அவையினுடைய இரக்கச் செயல்களின் பாதுகாவலரான வின்சென்ட் போல் புனிதர் அவர்களின் திருவிழாவையும் அதனைத் தொடர்ந்து அவருடைய பணி, அவர் ஆற்றிய பணியை நீங்கள் தொடர்ந்து ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பணியை ஆற்றிக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய வருடாந்த அந்த பொதுக்கூட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இன்றைய நிகழ்வை தலைமையேற்று நடத்துகின்ற செல்வி மரியநாயகி அவர்களே மற்றும் பங்கு தந்தை யூஜின் பிரான்சிஸ் அடிகளார் அவர்களே, அத்தோடு இங்கு வருகை தந்திருக்கின்ற குருக்களே, அருட்சகோதரிகளே, என்னை இந்த நிகழ்விற்கு அழைத்த, இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அருட்தந்தை நேசநாயகம் அடிகளார் அவர்களே, மற்றும் கொழும்பிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கின்ற திரு அழகர்கோடு அவர்களே, ஏனைய இந்த வின்சென்ட் போல் சபையினுடைய உறுப்பினர்கள் அனைவரே, உங்கள் அனைவருக்குமே இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு அவையினுடைய வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நிகழ்வு தான். குறிப்பாக CATHOLIC திரு அவையினுடைய ஆன்மீக மற்றும் திருப்பணிகளில் பங்கு தந்தையோடு இணைந்து பணியாற்றுவதற்கென பல்வேறு பணிக்குழுக்கள் நியமிக்கப்படுகின்றன. அது காலத்துக்கு காலம் அவ்வாறான பணிக்குழுக்களின் நியமனம் நடந்து கொண்டிருக்கும். அந்த பணிக்குழுக்களை நாங்கள் பக்தி சபைகள் என்று சொல்லுவோம். இந்த பக்தி சபைகள் சில இலக்குடன் பயணித்துக் கொண்டிருக்கும். குறிப்பாக திரு அவையினுடைய ஆன்மீக மற்றும் சமூக நலன்சார் செயற்பாடுகளில் திரு அவையை வலுவூட்டுவதில் பங்கு தந்தையோடு இணைந்து செயற்படுகின்ற பக்தி குழுக்கள். எனவே நீங்கள் மிக முக்கியமான தூண்களாக இருக்கிறீர்கள். அத்தோடு குறிப்பாக அவ்வாறு தோன்றிய பக்தி சபைகளில் ஒன்றுதான் இந்த வின்சென்ட் போல் சபையும். எனவே இந்த வின்சென்ட் போல் சபையினுடைய மிக முக்கியமான பணியானது ஏழைகளுக்கு உதவி செய்தல். அதாவது திரு அவையில் பொருள்வளம் உள்ளவர்களையும் இல்லாதோரையும் ஒரே சமநிலைப்படுத்தும் ஒரு விசையாக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சபைதான் இந்த வின்சென்ட் போல் சபை. எனவே இவ்வாறான ஒரு சபையின் அங்கத்தவர்களாக இருக்கின்றீர்கள் என்பதில் நீங்கள் பெருமை அடைந்து கொள்ள வேண்டும். மற்றுமாக இன்றைய உலகளாவிய சூழலை எடுத்து பார்க்கும் போது பொருளாதார ரீதியில் பலரும் பல்வேறு துன்பங்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். ஒரு குடும்பத்தில் தந்தையும் தாயும் இருவரும் பணி செய்தால், அதாவது தொழில் செய்தால்தான் குடும்பத்தை கொண்டு நடத்த முடியும் என்ற நிலையில் இருக்கும் இந்த சூழலிலும் நீங்கள் தன்னார்வ பணியாளர்களாக இன்னொரு சபையில் இணைந்து பணியாற்றுகின்றீர்கள் என்பது பாராட்டத்தக்க விடயம். எனவே நான் உங்கள் ஒவ்வொருவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி பாராட்டுகின்றேன். ஏனால் அவ்வளவு பெரிய ஒரு பணியை நீங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கு. அது மட்டுமல்ல, சொல்லை விட செயலே மேலானது என்று வாழ்ந்து காட்டியவர் தான் வின்சென்ட் பால் அடிகள் புனிதர். எனவே அவருடைய வாழ்க்கை பயணத்தை பற்றி நீங்கள் நன்றாக அறிந்திருக்கிறீர்கள். அவர் பிறந்தது, வாழ்ந்தது. ஆனாலும் நானும் சில விடயங்களை உங்களுக்கு மீட்டுச் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக வின்சென்ட் பால் புனிதர் அவர்கள் பிரான்ஸ் நாட்டிலே டாஸ்கன் என்ற பட்டினத்தில், காஸ்கனி என்ற ஒரு கிராமத்தில், ஒரு சிறிய கிராமத்தில் ஏழை விவசாய குடும்பத்தில் தான் பிறந்தார். 1581ஆம் ஆண்டு அவர் பிறந்தார். அவருடைய வாழ்க்கை பின்னணியில் அவர் சிறு வயதிலேயே கல்வி கற்க ஆர்வம் கொண்டவர் தான். ஆனால் குடும்ப வறுமை காரணமாக அது தடைப்பட்டாலுமே குருவானவர் ஒருவரின் உதவியோடு அவர் கல்வியை சிறப்பாக கற்றுக்கொண்டார். திறமையான தனித்துவமான ஒரு மாணவராக திகழ்ந்திருக்கின்றார். எனவே அவருடைய அந்த திறமை அங்கு வெளிப்பட்டது அந்த கால சூழலிலேயே. அது மட்டுமல்ல, அவர் பிறருக்கு பணியாற்றுவதிலே மிக சிறப்பாக மும்முரமாக ஈடுபட்டிருக்கின்றார். எனவே அவர் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு குருவானவராக வர வேண்டும் என்ற விருப்பம் கொண்டிருந்தார். எனவே தன்னுடைய 19வது வயதில் அவர் குருவானவராக திருநிலைப்படுத்தப்படுகின்றார் 1600ஆம் ஆண்டில். அதற்கு பிறகு அவர் பல்வேறு இடங்களுக்கு பணிகளுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அப்படி செல்லும் போது 1605 கடற்கொள்ளையர், கடல் வழியில பயணம் சென்று கொண்டிருக்கும் போது கடற்கொள்ளையரால் கடத்தப்பட்டு அடிமை வியாபாரம் செய்கின்ற இடத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றார். அங்கு ஒரு அடிமையாக விற்கப்படுகின்றார். அடிமை வியாபாரம் செய்கின்ற இடத்துக்கு கொண்டு போகப்பட்டு விற்கப்பட்ட ஒருவர் பின்னரும் பணியாற்றி இருக்கிறார் என்றால் அவர் பல்வேறு துன்பங்களை அந்த சூழலில் அனுபவித்து தான் பின்னர் பணியாற்றி இருக்கிறார். அதுபோல நாங்களும் இப்போ துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் நாங்கள் அவரை நினைக்க வேண்டும். அவர் இன்னும் கொடுமையான துன்பங்களை அனுபவித்து அங்கிருந்து மீண்டு திரும்பவும் பணிக்காக வந்து பல பணிகளை ஆற்றியிருக்கிறார். அதாவது பாதுகாப்பற்றவர்களுக்கு பாதுகாப்பு, ஏழைகளுக்கு உதவி, ஒவ்வொரு குடும்பங்களையும் தனியாக சென்று பார்வையிட்டு அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்திருக்கின்றார். குறிப்பாக அவருடைய பணியின் போது சகோதர அறப்பணி சபையை உருவாக்கி இருக்கிறார். அறப்பணி மகளிர் சபையை உருவாக்கி இருக்கிறார். இதில் சரிசமமாக ஆண்களும் பெண்களும் சரி நிகராக இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிகின்றது. அவ்வளவு இந்த சபையில் தான் நான் பார்க்கின்றேன், நிறைய ஆண்கள் இருக்கிறார்கள், நிறைய பேர் இருக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்கின்றது. பெண்களும் நிறைய பேர் இருக்கிறீர்கள், நல்ல அனுபவம் வாய்ந்தவர்கள் இருக்கிறீர்கள்.
எனவே அது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விடயமாக காணப்படுது. எனவே இவர் அறப்பணி மகளிர் சபையை தோற்றுவித்திருக்கிறார். அதுதான் பொதுநிலை மகளிர் சபை, முதன் முதலாக தோற்றுவிக்கப்பட்ட பொதுநிலை மகளிர் சபை என்று கூறப்படுகின்றது. இதனாலே இவருடைய பணியின் நிமித்தம் இவருக்கு திருஅவை கொடுத்த ஒரு பட்டம் தான் பிறரன்பு பணியின் தந்தை என்பது. எனவே இவ்வாறு பணியாற்றிய இந்த வின்சென்ட் டி போல் புனிதரினுடைய பாதச்சுவடுகளை பின்பற்றி 1883ஆம் ஆண்டு 33ஆம் ஆண்டு தொடக்கப்பட்ட இவருடைய பெயரால் தொடக்கப்பட்ட இந்த சபையினுடைய பணிகள் தொடர்ந்து ஆற்றி கொண்டு வரப்படுகின்றது. அதை நீங்கள் செய்கின்றீர்கள். எனவே இந்த சபையினுடைய பணியில நீங்களும் பல்வேறு பணிகளை செய்து கொண்டிருந்தாலும் சவால் இல்லாத பணிகள் எதுவும் உண்டா? இல்லை, இல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் சந்திக்கின்ற சவால் பெரிய ஒரு சவால். அதில் நான் அடையாளம் கண்ட இரண்டு சவால்கள், எனக்கு சாதாரணமாக தெரிந்த நானும் அனுபவித்த ஒரு இரண்டு சவால்களை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். ஒன்று, இவர்களுடைய பணியினுடைய முக்கிய பணி ஏழைகளை அடையாளம் காணுது, ஏழைகளுக்கு உதவுதல். முதலில் ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்றால் ஏழைகள் யார் என்று அடையாளம் காண வேண்டும். இன்றைய சூழலில் ஏழைகளை அடையாளம் காண்பது கடினம். அது ஒரு சவால், பெரிய ஒரு சவால். நான் ஒரு தடவை ஒரு ஆலய திருவிழாவிற்காக பஸ் வண்டியில் சென்று கொண்டிருக்கும் போது எனக்கு அருகாமையில் ஒரு அம்மா அமர்ந்திருந்தால், நல்ல வடிவா ட்ரெஸ் பண்ணி ஸ்மார்ட் போனும் கையில வைத்து கொண்டிருந்தா. நானும் நினைத்தேன் திருப்பலிக்கு தான் செல்கிறார் என்று. ஆனால் திருப்பலியில நான் அவரை காணவில்லை. திருப்பலி முடிந்து நான் வெளியில் வரும்போது பாதையில் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இருக்கும் எனக்கு? இப்ப இவர் பிச்சை எடுப்பதை தொழிலாக கொண்டிருக்கிறாரா, உண்மையில் வறுமையில் இருக்கிறாரா? அவர் வறுமையில் இல்லை. ஓகே, அது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம், நான் தொழிலுக்காக பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்ற வளமையான பாதை, அதில் ஒரு வயது முதிர்ந்தவர் தினமும் நடந்து கொண்டிருப்பார். அவரை பார்த்தாலே மிகவும் வறுமையில் இருக்கிறார் என்று தோன்றுகின்றது, கஷ்டப்படுகிறவர் என்று. நான் ஒரு நாளாவது அவருக்கு உதவி செய்யணும் என்று நினைத்தேன். அப்போது நான் ஒரு நாள் உதவி பணம் கொடுத்தேன், கொஞ்சம் காசு கொடுத்தேன். ஓகே, அவர் சந்தோஷமாக பெற்றுக்கொண்டு சென்றார். ஆனால் அடுத்த நாள் என்ன நடந்தது தெரியுமா? அடுத்த நாள் அந்த பாதையில் நான் போகும்போது அவர் அதே இடத்தில் இருந்து கொண்டு கையை நீட்டி கொண்டிருக்கிறார். என்னிடமல்ல, வார போற எல்லாற்றையும் கையை நீட்ட தொடங்கிட்டார். எனக்கு சரியான பயம் வந்துட்டு, ஐயோ நான் ஒரு பிச்சை எடுப்பதற்காக ஒரு மனிதனை ஊக்குவித்து விட்டேனோ என்று. நான் உதவி வழங்கியது உண்மை தன்மையை கருத்தில் கொண்டுதான். ஆனால் அடுத்த நாள் அவர் அதை பயன்படுத்தி கொண்டார். இப்படி நாங்கள் வழங்குபவர்களும் சில நேரம் இதை செய்து கொண்டே போகலாம், இது எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கும் என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். இன்னொரு விடயம் என்னென்றால், கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா நல்ல வசதியோடு இருப்பார்கள், ஆனால் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். அவர்களுக்கு எல்லா வசதியும் இருக்கும். சில குடும்பங்கள் உண்மையிலேயே வறுமையில் இருப்பார்கள், அவர்கள் தங்களுடைய வறுமையை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். இவர்கள் வறுமை அல்லாமல் இருப்பார்கள். ஏனால் அவர்களுக்கு வருகின்ற நிதி உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற தேவை. அதனால தங்களுக்கு வருமானம் வருது, வசதி வருது என்று காட்டிக்கொள்ள மாட்டார்கள், நிதி உதவியை நின்றுவிடும் என்று. எனவே உண்மையான ஏழைகளை அடையாளம் காண்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் எவ்வளவு சவால் மிக்க விடயம் என்று. ஆனாலும் உண்மையான ஏழைகள் இருக்கிறார்கள். அன்றாடம் உணவில்லாமல் இருப்பார்கள், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாமல் இருப்பார்கள், ஒரு நேரம் உணவு உண்ண வசதி இல்லாதவர்கள் இருப்பார்கள், நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களை சரியாக அடையாளம் காணுங்கள், அதுதான் மிக முக்கியம். அதை அடையாளம் கண்டு அவர்களுக்கு உதவியை வழங்கினால் அது பெரிய ஒரு புண்ணியமாக அமையும். எனவே இப்படி அறப்பணி மேற்கொண்டு வந்த இந்த புனித வின்சென்ட் போல் கத்தோலிக்க திருஅவையில் மட்டுமல்ல, அங்கிலிக்கனுடைய ஒன்றியத்திலும் அவர் ஒரு புனிதராக போற்றப்படுகின்றார் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இவ்வாறான பணியை ஆற்றுகின்ற நீங்கள் இந்த பெரிய ஒரு சவாலை சந்திக்கிறீர்கள். இன்னொரு சவால், அதையும் உங்களோடு சொல்லிக்கொண்டு நான் நிறைவு செய்கின்றேன். இன்னொரு சவால் தான் அந்த பொருளை பெற்றுக்கொள்வது. வசதி உள்ளவர்களிடம் பெற்றுத்தானே நாங்கள் வழங்க வேண்டும். வசதி உள்ளவர்களிடம் நீங்கள் போய் பெறும்போது அவர்கள் உங்களை பார்க்கின்ற பார்வை பிழையாக இருக்கலாம், சந்தேகத்தோடு உண்மையிலேயே பெற்றுக்கொள்கின்ற அந்த பொருளை உரிய நபருக்கு கொண்டு சேர்க்கின்றார்களா என்ற ஒரு ஐமிச்சம் வழங்குபவர்களுக்கும் இருக்கலாம், இல்லாமல் இல்லை. அதையும் நாங்கள் பொறுத்து கொள்ள வேண்டிய ஒரு சூழலில் இருக்கின்றோம் பணியாளர்களாகிய நாங்கள். எனவே வின்சென்ட் போல் புனிதர் சொல்லி இருக்கிறார், நாங்கள் வழங்கும் பொருளில் அல்ல, அதை வழங்கும் பொருளில் அல்ல, வழங்குபவரின் அந்த வழங்கும் முறையிலும் அவருடைய மனநிலையிலும் தான் இருக்கின்றது அந்த உதவியினுடைய தன்மை என்று கூறியிருக்கின்றார். எனவே இவ்வாறான பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு நீங்கள் இன்று நிலைத்திருக்கிறீர்கள் என்றால் அது பெருமைக்குரிய விடயம். உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறவர்கள் சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே திருவழிபாட்டில் பங்கு கொள்வதில் மட்டுமே அருள்வாழ்வு அடங்கி விடுவதில்லை. எனவே இவ்வாறான பணிகள் ஊடாக நீங்களும் அருள்வாழ்வை அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது நிச்சயம். அத்தோடு இன்றைக்கு இருக்கின்றவர்கள் சில, ஃபாதர் ஏற்கனவே சொன்னார் அவருடைய பிரசங்கத்தில், இளமையானவர்கள் சிலர் இங்கு வந்திருக்கிறார்கள் என்று. எனவே நானும் ஒரு சிறிய பரிந்துரையை உங்களுக்கு முன்வைக்கின்றேன். உங்களுடைய பங்குகளில் உள்ள பிள்ளைகள், சிறுவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த புனித வின்சென்ட் போல் பற்றியும், உங்களுடைய சபை, இந்த வின்சென்ட் போலினுடைய சபை பற்றியும், உங்களுடைய பணி பற்றியும் அந்த பிள்ளைகளுடைய மறைக்கல்வி வகுப்புகளிலாவது புகட்டி எதிர்கால சமூகத்தையும் இந்த பணிக்கு தூண்டி நீங்கள் தூண்டிவிட வேண்டும், அவர்களுக்கும் ஆர்வத்தை கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை இறைவன் தந்திருக்கின்றார். எனவே எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நன்றி செலுத்திக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் நன்றி செலுத்திக் கொண்டு அமைகின்றேன். நன்றி.